ஒரு சிறுவன் சைக்கிள் கற்றுக்கொண்டிருந்தான். முதல் நாள் அவன் விழுந்தான். இரண்டாம் நாள் மீண்டும் விழுந்தான். ஒரு மாலையில் மட்டும் ஏழு தடவை விழுந்தான். அவன் அழுதான். ஆனால் அவன் அப்பா ஒவ்வொரு தடவையும் வந்து மெதுவாக சொல்லுவார், விழுந்தா பரவாயில்லை, நீ எழுந்து நிற்பது அதுதான் முக்கியம். சிறுவன் குழப்பமாக கேட்டான், அப்பா, நான் ஏன் ஒத்திகை எடுக்கும் போதும் இவ்வளவு விழணும்? அப்பா சிரித்து அவன் தோளில் கை வைத்தார். ஏழு தடவை விழுவது தோல்வி இல்லை, ஏழு தடவை முயற்சி செய்தது வெற்றி. அந்த சொல்லை கேட்டு சிறுவன் இன்னொரு தடவை சைக்கிளில் ஏறினான். முடிவில் எட்டாவது முயற்சியில் அவன் விழவில்லை. அவன் ஓட்டினான், மெதுவா, பிறகு சிரித்துக்கொண்டு சுதந்திரமாக ஓட்டினான். அவன் வாழ்க்கையில் உணர்ந்த முதல் பாடம், விழுவது தவறல்ல, விழுந்த பின் எழாமல் இருப்பதே தவறு. அவன் அப்பா பின்னால் நின்று சொன்னார், ஒரு நாள் நீ உயரமடைவாய். ஏனென்றால் விழுந்தாலும் எழுந்து நிற்கும் தைரியம் உனக்குண்டு. இந்த கதை ஒரு சிறுவனின் கதை மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஏதோ ஒரு முயற்சியில் தடுமாறும் நம்மில் ஒவ்வொருவரையும் பற்றி சொல்லும் உண்மை.